கிச்சன்ல எங்க தேடியும் கிடைக்கலையே. ம், பணத்தை எங்க வச்சிருப்பா? ஒருவேளை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிட்டு போயிட்டாளா? இருபது ரூபா கிடைச்சா ரெண்டு இட்லியை உள்ள தள்ளிட்டு தம் அடிக்கலாமேன்னு நினைச்சேன். எங்க வந்த?
அத்தையும் செல்வாவும் இல்லையா?
அவங்க வெளியில போயிருக்காங்க.
ம் சரிம்மா. சரிங்க சார், நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
இருப்பா, அவங்க இல்லைன்னா என்ன, நான் இருக்கேனே, எங்கிட்ட பேசக்கூடாதா? உட்காரு. அட உட்காரப்பா. ஒரு விஷயத்துல உன்னுடைய அபிப்பிராயத்தை கேட்கணும், அதுக்காகத்தான் உன்னை உட்கார சொன்னேன்.
நான் வயசில் உங்களோட ரொம்ப சின்னவன் சார், எனக்கு என்ன பெருசாக அபிப்பிராயம் தெரியும்?
என்ன தெரியுமா, ஓடாத லாரி, காரு, ஸ்கூட்டர் எல்லாத்தையும் ஓட வைக்கிற உனக்கா ஒன்றும் தெரியாது?
என்ன சொல்கிறீங்க?
உனக்கு புரியும்படியாவே சொல்றேன், கொஞ்சம் இரு. இதுல எந்த பையன் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு.
சாரி சார், இவங்க மூணு பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்குது.
நானும் அதே குழப்பத்துல தான் இருக்கேன்.
ஓ, எதுக்கு சார் இந்த செலெக்ஷன்? ஏதாவது சினிமாவில் ஹீரோவாக நடிக்கிறதுக்கா?
இல்ல, என் பொண்ணு செல்வராணிக்கு ஹீரோவை செலக்ட் பண்றேன், புரியல? எனக்கு மாப்பிள்ளைய செலக்ட் பண்றேன். இந்த பையன் இருக்கானே, டெல்லியில ஃபாரின் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறான். கூடிய சீக்கிரம் வேற நாட்டுக்கு இந்திய தூதரா போனாலும் போயிடுவான். அதை தவிர பரம்பரை சொத்து நிறைய இருக்கு. இந்த பையன் இருக்கானே, கம்ப்யூட்டர் இன்ஜினியர், பெங்களூர்ல ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறான். மாசம் லட்ச ரூபாய் சம்பளம். என்ன பார்க்கற? லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு சைஃபர்னு உனக்கு தெரியுமா? <laughs> உனக்கு எப்படி தெரியும்? எனக்கே தெரியாதே. ஆனா இந்த சின்ன வயசுல இவ்வளவு சம்பளம் வாங்குறான். இந்த பையன் சென்னையில தான் இருக்கான். அஞ்சு தியேட்டருக்கு சொந்தக்காரன். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட்னர். ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வேற வச்சு நடத்துறான்.
இந்த வரங்களை எல்லாம் நான் தேடி போகல. என்னுடைய கௌரவத்தையும் செல்வாவுடைய அழகையும் பார்த்து அவங்களா என்ன தேடி வந்தாங்க. இப்ப சொல்லு, என் பொண்ணு செல்வாவை இது மாதிரி ஒரு பெரிய பணக்கார இடத்துல கட்டி கொடுப்பேனா, இல்ல உன்ன மாதிரி ஒரு அன்னக்காவடிக்கு கட்டி கொடுப்பேனா?
பணம், படிப்பு, அந்தஸ்து இதுலெல்லாம் இவங்க என்னை விட பெரியவங்களா இருக்கலாம். ஆனா உங்க பொண்ணு என்ன தானே சார் காதலிக்கிறா?
செல்வா உலகம் தெரியாத சின்ன பொண்ணு, உன் பேச்சுல மயங்கி ஆட்டம் போடுறா. உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டா நாளைக்கே அவளுடைய வாழ்க்கை நரகமாயிடுங்கிறத அவ புரிஞ்சுக்கல.
அது உங்க கற்பனை சார். உங்க பொண்ணை கண்கலங்காம வச்சு காப்பாற்றக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு சார். ப்ளீஸ், இந்த மாதிரி பணம், படிப்பு, அந்தஸ்து இது எல்லாத்தையும் காரணம் காட்டி ஒரு உண்மையான காதலை குழி தோண்டி புதைச்சிடாதீங்க சார்.
இது மாதிரி டைலாக் எல்லாம் அடிக்கடி சினிமாலையும் டிராமாலையும் கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போயிடுச்சு. சரி, இப்ப நான் ஒன்னு ஒன்னு கேட்கிறேன், சொல்லு. செல்வா உன் பொண்ணா இருந்தா இத மாதிரி பெரிய இடத்துல கட்டி கொடுப்பியா, இல்ல உன்ன மாதிரி ஒரு மெக்கானிக்கு கட்டி கொடுப்பியா?
அவ மனசுக்கு பிடிச்சவனை தான் சார் நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்.
ம், நீ திருந்த மாட்ட, கிளம்பு. கடைசியா ஒன்னு சொல்றேன், செல்வாவை மறந்துரு. இல்ல நான் என்ன செய்வேன்னு சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன்.
கார்த்திக், எப்ப வந்தீங்க?
நான் வந்து ரொம்ப நேரமாச்சு, உங்க அப்பாவோட பேசிட்டு இருந்தேன்.
என்ன சொன்னார் அப்பா? என்ன மனசு மாறிட்டார் போல இருக்கு.
அவர் மனசு மாறல செல்வா, என் மனசை மாத்த பாக்குறாரு. நான் உன்னை மறக்கணுமா?
மறுபடியும் அதே பழைய பல்லவி தானா? இவர் திருந்தவே மாட்டாரு.
செல்வா, வலிய வர ஸ்ரீதேவிய காலால எட்டி உதைக்காத. இதெல்லாம் பெரிய இடம், பணக்கார இடம், படிச்சவங்க. இதுல யார் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
எங்கப்பா இந்த ராஜாராமன் புள்ள கார்த்திகோட போட்டோவை காணோம்? என்ன அவரை கை கழுவிட்டீங்களா? இல்ல ராஜாராமன் உங்களை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாரா?
ராஜாராம என்ன ராஜாராம பெரிய கொம்பா? இதெல்லாம் அவனை விட பெரிய இடங்கள். சட்டு பொட்டுன்னு இதுல உன்னை செலக்ட் பண்ணு.
ம், நான் செலக்ட் பண்ணிட்டேன்.
செலக்ட் பண்ணிட்டியா? யாரு யாரு யாரு?
கார்த்திக் இவர்தான். நீங்க வாங்க கார்த்திக், உள்ள போலாம்.
என்ன மம்மி இன்னும் டிஃபன் ரெடி பண்ணலையா?
இன்னும் பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
நான் வேணா ஹெல்ப் பண்ணிட்டா?
ஒன்னும் வேண்டாம், நீ போய் படி, நான் ரெடி ஆனோன்னு கூப்பிடுறேன்.
எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு மம்மி, அதனால தான் சொல்றேன். நீங்க தள்ளுங்க, நான் பாத்துக்கிறேன். போங்க மம்மி, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
மம்மி, நேற்று காலேஜில் ஒரு இன்சிடென்ட் மம்மி.
ம், என்ன?
என் கிளாஸில் உமான்னு ஒரு பொண்ணு, பாவம் அவளுக்கு அப்பா அம்மானு யாருமே இல்லையாம்.
ம்
ஆர்ஃபனேஜில் தான் வளர்ந்தாலாம். அவ கதையை கேட்டதும் என் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு மம்மி. ஏன் மம்மி, அப்பா அம்மா இல்லாத ஒரு லைஃப் ரொம்ப கஷ்டம் இல்லை? இப்படி ஒரு வேதனை எந்த குழந்தைக்குமே வரக்கூடாது மம்மி. என்னாச்சு மம்மி?
ஆ, ஒன்றும் இல்லை, நீ மாவு உருட்டிட்டு இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
பல்லவி, என்னாச்சு பல்லவி?
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
என்ன பல்லவி, யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
யாராவது ஏதாவது சொல்லுமாப்பா? என் மனசாட்சி ஒண்ணு போதும், அது என்னை குத்தி குத்தி காட்டி கொன்னுட்டு இருக்கு. ஏன்பா, நான் தொலைச்சேனே ஒரு குழந்தை, அது சந்தோஷமாவா இருந்துட்டு இருக்கோம்?
அது அது கண்டிப்பா சந்தோஷமா தான் இருக்கும். என்ன பல்லவி?
என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு புரியுதுப்பா.
இல்லம்மா, நீ யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல, அதனால அந்த குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்காதுமா.
நான் பாவம் பண்ணலன்னு எப்படிப்பா சொல்றீங்க? பெத்தவங்க கிட்ட இருந்து குழந்தைய பிரிச்சிருக்கேன், அதை விட பெரிய பாவம் வேற என்னப்பா இருக்கு?
ஏம்மா நீயா ஏதாவது புதுசா போட்டு குழப்பிக்கிற?
நான் செஞ்ச பாவம் குழந்தை மட்டும் கஷ்டப்படுத்தலப்பா, பெத்தவங்களையும் சேர்த்துதான் கஷ்டப்படுத்துது. அட்லீஸ்ட் பாலுக்கும் மீனாட்சிக்கும் இன்னொரு குழந்தை பிறந்திருந்தா கூட எனக்கு கொஞ்சமாவது பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்கும். அதுவும் நடக்காம போயிடுச்சு. மீனாட்சி மனநிலை சரியில்லாம பாலு படுற வேதனை, இதெல்லாம் நினைக்கும் போது என்கிட்ட இருந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சுப்பா.
அம்மா, நீங்க வருத்தப்பட்டு பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தாம்மா இருந்தேன். நீங்க தொலைச்ச குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்கா இல்ல ஒரு நல்ல இடத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்கு.
என்ன வழி?
நீங்க தொலைச்ச குழந்தையோட போட்டோ இருந்தா அதை வச்சு டெய்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாம். அதை பார்த்து கண்டிப்பா யாராவது நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்கம்மா. என்னம்மா இதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன தாத்தா?
டே கார்த்தி, நீ சொல்றது சரியான ரூட்டா தான் தெரியுது. ஆனா யாராவது நம்மள கான்டாக்ட் பண்ணணுமே.
கண்டிப்பா பண்ணுவாங்க தாத்தா. நம்ம விளம்பரம் கொடுக்கும் போதே அந்த குழந்தை பேர்ல கோடிக்கணக்கான சொத்து இருக்குன்னு மென்ஷன் பண்ணுவோம். இதுக்கு கண்டிப்பா பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும்.
என்ன கார்த்திக்,
அம்மா எப்ப பார்த்தாலும் அவங்க தொலைச்ச குழந்தைய நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. அதான் அந்த குழந்தையோட போட்டோ வச்சு விளம்பரம் கொடுக்கலாம்னு சொல்றேன்.
என்னங்க, கார்த்திக் சொன்ன மாதிரி செஞ்சிடலாங்க.
பண்ணி பார்க்கலாம்.
ஏம்மா, குழந்தையோட போட்டோ கிடைக்கணுமே.
என்னப்பா நீங்க, பாலு மீனாட்சியும் சென்னையில தானே இருக்காங்க. அவங்க கிட்ட குழந்தை போட்டோ இருக்காதா? அவங்க கிட்ட கேட்டு பாப்போம். கேட்டா கொடுக்க மாட்டாங்களா என்ன?
கரெக்ட்மா டாடி. சென்னை எடிஷன்ல மட்டும் இல்லாம ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க விளம்பரம் வர மாதிரி பண்ணிடுறேன். Okay daddy?
தாராளமா செய். என்ன பணம் செலவானாலும் நான் பாத்துக்கிறேன், கவலையப்படாத.
Thanks daddy.
Mummy, daddy, tiffin ready, சாப்பிட வாங்க.
ஐயோ பிரியா, சாரி பிரியா, நான் மறந்தே போயிட்டேன்.
பரவாயில்ல மம்மி. டாடி, இன்னைக்கு நான் செஞ்ச ஸ்பெஷல் சப்பாத்தி தான் சாப்பிட போறீங்க.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்.
வாங்கப்பா.
நம்ம காதலோட அஸ்திவாரமே நீ சொன்ன பொய்யால தான் ஆரம்பமாயிருக்கு. இது காதல் இல்ல, நம்பிக்கை துரோகம். நம்ப வச்சு கழுத்து எடுக்கிறது.
கார்த்தி,
இனிமேல் என்னால உன்னை லவ் பண்ண முடியாது. உன்னை பாக்குறப்பெல்லாம் நீ சொன்ன பொய்யும் நான் அடைஞ்ச ஏமாற்றம் தான் ஞாபகம் வரும். போதும்.
ஏய் ஸ்ரீ, மணி என்ன தெரியுமா? ஒன்பது ஆயிடுச்சு. இங்க வந்து நின்னுட்டு இருக்க, வா சாப்பிட வா.
வேண்டாமா, எனக்கு பசிக்கல.
பசிக்கலையா? மத்தியானமும் சரியா சாப்பிடல, எப்படி பசிக்காம இருக்கும்? சொன்னா கேளு, வா.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு பசி இல்ல, நிஜமா விட்டுறேன்.
அப்படி பசி இல்லைன்னா உன் மனசுல வேற ஏதோ வேதனை அரிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்னன்னு என்கிட்ட சொல்லுமா.
அப்படி ஏதாவது இருந்தா நான் உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்டமா சொல்ல போறேன்? இப்போதைக்கு எதுவும் இல்ல அம்மா, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, பசிக்கல அவ்வளவுதான். எனக்கு பசிச்சா நீ கூப்பிடுற வரைக்கும் காத்துட்டு இருக்க மாட்டேன், நானே வந்து உட்கார்ந்துருவேன்.
என்ன காயத்ரி, நீ ஸ்ரீநிதி அழைச்சிக்கிட்டு சாப்பிட வரேன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் டைனிங் டேபிள்லேயே காத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
உங்க அருமை பொண்ணு வந்தாதானே, அவளுக்கு பசிக்கலையா, சாப்பாடு வேண்டாங்கிறா.
ஏன் ஸ்ரீநிதி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் பசிக்கலைங்கிற?
உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
இல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் உனக்கு வேற என்னதாம்மா பிரச்சனை? ஏன் ஸ்ரீ, எங்ககிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிற முடிவுல இருக்கியா?
நீ லவ் பண்ணுறியான்னு நாங்கள் விசாரித்தோமே, அதை நினச்சிக்கிட்டு மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியாம்மா?
நாங்க அப்படி கேட்டது தப்புன்னா எங்களை மன்னிச்சிருமா. அதுக்காக இப்படி சாப்பிடாம இருந்து எங்களை தண்டிக்காத.
வாம்மா ஸ்ரீநிதி, சாப்பிட போகலாம் வா.
இதை பார் ஸ்ரீநிதி, நீ இப்போ சாப்பிட வரலன்னா நாங்கள் யாரும் சாப்பிட போகிறதில்ல. என்ன அப்படி பார்க்குற? டெய்லி நம்ம கூட சண்டை போடுறவன் இன்னைக்கு இப்படி பேசுகிறானே என்ன? உன் கூட சண்டை போடுறது, உன்னை திட்டுறது, இது எல்லாமே உன் லைஃப் நல்லா இருக்கணுங்காக தான் ஸ்ரீநிதி. என் ஒரே தங்கச்சி நீ. உன் மனசு கஷ்டப்பட்டா என்னால் தாங்க முடியாது.
ஏமா, நாங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் பசிக்கலன்னு தான் சொல்ல போறியா?
எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். நான் போய் டைனிங் டேபிள்ல சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன், யாருக்கு பசிக்குதோ சாப்பிட வாங்க.
அம்மா, நான் போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
சரிப்பா.
ஏங்க, ஸ்ரீநிதியை உண்மையிலேயே நான் பெத்திருந்தா கூட அவ மேல நான் இவ்வளோ பாசம் வச்சிருப்பேனான்னு சந்தேகம்தாங்க.
தப்பு காயத்ரி, இப்படி பெத்த பொண்ணு வளர்த்த பொண்ணுன்னு மனசால நினச்சி பார்க்கறது கூட தப்புமா.
உண்மைதாங்க. ஆனா இவ்வளவு அருமையான பொண்ணு கூட வாழ முடியாத பெத்தவங்கள என்னால நினைக்காம இருக்க முடியலங்க.
அது அவங்களோட தலைவிதி. கடவுள் போட்ட கணக்குக்கு நம்மால் விடை கண்டுபிடிக்க முடியாது. இவளை வளர்த்து ஆளாக்குற பொறுப்பை நம்மக்கிட்ட ஒப்படைச்ச கடவுளுக்கு நம்மால் நன்றி தான் சொல்ல முடியும்.
கடவுள் ஸ்ரீநிதியை மட்டுமா நமக்கு கொடுத்தாரு? அவளோட சேர்த்து அதிர்ஷ்டத்தையும் இல்லைங்க கொடுத்தாரு.
இல்லையா பின்ன, ஒரு சின்ன அளவில் தொழில் நடத்திக்கிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வசந்திருக்கேன்னா ஸ்ரீநிதி நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் தான் காரணம்.
அம்மா, அப்பா, ரெண்டு பேரும் சாப்பிட வர போறீங்களா இல்லையா?
இதோ வந்துட்டோம் வந்துட்டோம்.